திருப்பாவை பாசுரம் பத்தொன்பது.
குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தனங்கண்ணினாய் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயில் எழவொட்டாய் காண் எத்தனையேலும் பிரிவாற்றக் கிள்ளையால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரம். அதை காட்சிப்படுத்துற மாதிரி தான் நாம இன்னைக்கு வந்து சுத்தி குத்து விளக்கு. இந்த குத்து விளக்குக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல, ஏன்னா நிறைய வைக்கணும்னு ஆசை. அதனால குத்து விளக்கு நடுவுலயே கொண்டு வந்து வச்சு ஆண்டாள், கண்ணன், நப்பின்னை இவங்களை சுத்தியும் குத்து விளக்கு ஏத்தி ஆண்டாளோட அவளுடைய தோழிகளும் நிக்கிற மாதிரி ரொம்ப அழகா மலர் அலங்காரத்தோட இன்னைக்கு காமிச்சிருக்கிறோம். ஆண்டாள் போன பாசுரத்துல உன்னோட கைகளால நீ இந்த கதவை திறந்து விட மாட்டியா, நாங்க கண்ணனை பார்க்க மாட்டோமா அப்படின்னு கேட்டிருப்பா. இப்போ கண்ணனை பார்த்தாச்சு. என்ன மாதிரி ஒரு கோலத்துல கண்ணன் இருக்காரு அப்படின்னா, யானை தந்தத்தால ஆன கட்டில், அதுல பஞ்சசயனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சு பொருட்களால செஞ்ச ரொம்ப அற்புதமான மெத்த, அது மேல நப்பின்னையோட மார்புல தலை வச்சு படுத்திருக்காராம் கண்ணன். பஞ்ச சயனம் அப்படிங்கிறது இலவம் பஞ்சு, மயிலிறகு, அன்னத்தோட இறகு, கோரைப்புல், பூக்கள் இதெல்லாம் வச்சு செய்யப்பட்ட மெத்தை. இந்த மெத்தையில கண்ணன் படுத்துட்டு இருக்கிறான். அப்படி படுத்திருக்கிற கண்ணனை பார்த்து பேச மாட்டியா அப்படின்னு கேக்குறா ஆண்டாள். கண்ணன் கண்ணாலேயே ஜாடையா நீயே அவகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆண்டாள் கேக்குறா, நீ எப்போதுமே கண்ணனை எழுப்புறதே இல்ல, அவ எவ்வளோ நேரம் தூங்கட்டுமோ அப்படியே தூங்கட்டும் நீ நினைக்கிற, உனக்கு அவன் அவன் உன்னுடைய மார்பிலேயே சாஞ்சு கிடக்கக்கூடிய பாக்கியமே உனக்கு கிடைச்சிருக்கு. எங்களை கண்ணன் ஒரு வாட்டி பார்த்து நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு ஒரு தடவை அவன் வாயால சொன்னாலே போதும். நம்ம அந்த பாட்டை கேட்கும் போதே அதை வந்து கற்பனை பண்ணி பார்க்கலாம். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நப்பின்னை வந்து விரிஞ்ச பூவை கொத்தா சூடி இருக்காளாம். கண்ணன் வந்து தன்னுடைய தோல்ல மலர் மாலை ஒண்ணு சூடி இருக்காரு. ஒரு ரம்மியமான காலை பொழுதுல இப்படி ஒரு ஒரு காட்சியை பாக்குறாங்க. ஆண்டாள் வந்து நப்பின்னைட்ட சொல்றா, நீ வந்து லக்ஷ்மி அவதாரம், நீ அவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிற அப்படின்னு அவளுடைய அந்த புண்ணியத்தையும் எடுத்து சொல்லி, நீ எங்களுக்காக இதெல்லாம் செய்ய மாட்டியான்னு கேக்குற மாதிரி அமைஞ்ச பாசுரம். இந்த பாசுரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் நாளை காலை பாசுரம் இருபதோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.